ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ் கடவுள் முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் தரிசிக்கும் போது எந்தெந்த தலங்களில் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை சொல்லியுள்ளேன். அனைவருக்கும் முருகனின் பரிபூரண அருள் கிடைக்கட்டும். முருகனின் ஆறுபடை வீடுகள் ஒவ்வொன்றும் தரும் பாக்கியம். வேல் வைத்தவனே வீரசுவாமியே. முருகப்பெருமான் தமிழர்களின் இதய தெய்வம். முருகன் என்பது பேரழகும் ஞானமும் சேர்க்கப்பட்ட அருட்சக்தியின் உருவம். சிவபெருமானும் பார்வதியும் அளித்த கருணை வடிவம். சரவண பவா என அழைக்கப்படுபவர் சரவணையில் தோன்றியவர். முருகனுக்கு வேல், மயில், சேவல் ஆகியவை முக்கியமான அடையாளங்கள். அவன் இளமை, இளமைக்கும் மேலான ஞானம், பரிபூரண பரிபாகம் கொண்டவர். நீங்கள் முருக பக்தர் என்றால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப், லைக் செய்து ஓம் சரவண பவா என்று கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து முருகனின் அற்புதத்தை காணுங்கள். பார்வதி தேவி தங்களது ஞான தீபத்தை சிந்தித்து ஆறு கண்களில் பிரித்து பூமியில் அனுப்பினார். அந்த ஆறு குழந்தைகளை கார்த்திகை பெண்கள் வளர்த்தனர். சிவபெருமான் வந்து அவைகளை ஒன்றாக்கினார். அதுவே ஆறுமுகம் கொண்ட முருகன். பிறந்ததும் சூரபத்மனை வதம் செய்ய சமர்ப்பிக்கப்பட்டார். அதனாலே அவருக்கு வேல் அருளப்பட்டது. முருகனின் ஆறுபடை வீடுகளில் அவர் ஒவ்வொரு தலத்திலும் வெவ்வேறு ரூபங்களில், வெவ்வேறு பாவனைகளோடு, வெவ்வேறு ஆயுதங்களோடு தரிசனம் அளிக்கிறார். இது அவரது பல அம்சங்களை பிரதிபலிக்கின்றது. குருவாக, போராளியாக, ஞானியாக, தவசியாக, சாந்த சுவாமியாக முருகனை வழிபடுவதால் மன அமைதி, பாவ நிவாரணம், கல்வி மேம்பாடு, குழந்தை பேறு, பக்தி வளர்ச்சி, குடும்ப ஒற்றுமை, திருமண யோகம், மோட்சம் போன்ற அனைத்து பாக்கியங்களும் கிடைக்கும். அன்பும் அருளும் மிக்க முருகப்பெருமான் ஆறு பரம்பொருள் தலங்களில் பெரும் பாக்கியத்துடன் பக்தர்களுக்கு சிறப்பு அருளை வழங்குகிறார். முதலாவது Thirupparankundram, கல்யாண பாக்கிய தலம். இது முருகனின் முதல் படைவீடு. இங்குதான் அவர் தெய்வானை தேவியுடன் திருமணம் செய்தார். திருமணத் தடை நீங்க, திருமண யோகம் விரைவில் நடக்க இந்த தலம் பரிகாரம் தருகிறது. இங்கு முருகன் கல்யாண மூர்த்தியாக வீற்றிருக்கிறார். இரண்டு கையுடன் திருமண பாவனையில், ஒரு கையில் வேல், மற்ற கையில் அபய ஹஸ்தம், பக்கத்தில் தெய்வானை அம்மன் தரிசனம் அளிக்கிறார். இது மனநிறைவு, திருமண பாக்கியம் தரும் ரூபம். மதுரை அருகே உள்ள இத்தலம் ஒரு பாறை மலையில் கட்டப்பட்டுள்ளது. முருகனின் திருமண காட்சி இங்குள்ள சுவர்களில் சிற்பமாக காணலாம். அனைத்து தேவர்களும் இத்தலத்தில் காட்சி தருகின்றனர். திருமணத் தடை, குடும்ப பிரச்சனை உள்ளவர்கள் இங்கு செல்வது மிக பயனுள்ளதாகும். இரண்டாவது திருச்செந்தூர். இதை பக்தி பாக்கியம் என்று சொல்வார்கள். கடலோரத்தில் அமைந்த இத்தலத்தில் முருகன் அசுரனான சூரபத்மனை வதம் செய்தார். இங்கு வழிபட்டால் பக்தி, மன உறுதி, பாவம் தீர்வு எல்லாம் நிச்சயம்.
பாபநாசம் தரும் புனித தலம். இங்கு முருகன் சூரபத்மனை வதம் செய்தவுடன் வெற்றி வீரனாக காட்சியளிக்கிறார். சூரபத்மனை குத்திய வேலுடன் திலகம், கிரீடம் மற்றும் போராடி வந்த உற்சாகம். ஆறு கைகள், பல ஆயுதங்கள், பக்தர்க்கு உந்தல் தரும் உருவம், போராடும் ஆற்றல், பக்தி உறுதி தரும் ரூபம். இங்கு வழிபடும் முருகன் வேல் எடுத்த வீர அவதாரம். கடலில் இருந்து வரும் நறுமணக்காற்று மனதையும் தூய்மையாக்கும். இங்கு வழிபட்டால் பக்தி வலிமை அதிகரிக்கும், பாவங்கள் நீங்கும், எதிரிகள் ஒழியவும் வழி காணவும் உதவும். மூன்றாவது பழனி மோட்ச பாக்கியம் ஸ்தலம். முருகன் பழம் வேண்டாம் என கூறி கோபத்தில் சென்று தவம் செய்த இடமே பழனி மலை. இங்கு தரிசனம் செய்தால் மன அமைதி, வாழ்வில் தீர்வு, பாவ மன்னிப்பு கிடைக்கும். பழம்தான் உன் தேவையே எனும் பெருஞானம் இங்கு கிடைக்கும். இங்கு முருகன் ஓர் கையில் தண்டாயுதம் மட்டும் வைத்தபடி ஆடையின்றி தவவிரதம் எடுத்தது போல் காட்சி அளிக்கிறார். இளமை பருவத்தில் வெறும் முக்கோலம் வடிவத்தில் தன்னம்பிக்கையுடன், கண்களில் பதற்றமில்லாத அமைதி, பேச்சில்லாத உன்னதம், மோட்சம், மன அமைதி, பாவ மன்னிப்பு தரும் ரூபம். இங்குதான் முருகன் பச்சை மயில் மேல் அல்லாது தவவிரதத் தன்மையுடன் தரிசனம் அளிக்கிறார். முருகன் இங்கு தண்டாயுதபாணியாக அறியப்படுகிறார். இங்கு வழிபட்டால் மனக்கஷ்டங்கள் தீரும், தவ சாந்தி கிடைக்கும், பாவம் நீங்கி ஆன்மீக விழிப்பு உண்டாகும். நான்காவது சுவாமிமலை ஞான பாக்கியம் ஸ்தலம். இங்குதான் முருகன் சிவபெருமானுக்கே ஓம் என்ற மந்திரத்தின் பொருளை கற்பித்தார். இத்தலம் மாணவர்கள், பேச்சாளர்கள் மற்றும் ஞானம் தேடும் அனைவருக்கும் ஏற்றது. புத்திசாலித்தனம், ஞானம் வேண்டியவர்கள் இங்கு பிரார்த்திக்க வேண்டும். இங்கு முருகன் சிறுவனாக கையில் வேல் ஏந்தியவாறு பெருமையை விளக்கி ஞான ஆசான் போல காட்சி அளிக்கிறார். இரண்டு கைகள், ஒரு கையில் வேல், மற்றொன்று அபய முத்திரையில் சிவபெருமானிடம் ஓம் மந்திரத்தின் பொருள் சொல்லும் பாவனையில் புத்திசாலித்தனம், வாக்குச் செல்வம் தரும் ரூபம். முருகன் இங்கு குரு ரூபத்தில் வணங்கப்படுகிறார். இங்கு வழிபட்டால் ஞான ஒளி கிடைக்கும், குழந்தைகளுக்கு அறிவு கூர்மையாகும், குரு பகவான் தோஷம் நீங்கும். ஐந்தாவது திருத்தணிகை மன அமைதி பாக்கியம். இந்த மலையில் முருகன் உறைவதனால் இங்கு வழிபடுபவர்களுக்கு மன நிம்மதி, நல்வழி கிடைக்கும். ஞானமும் நேர்மறை சிந்தனையும் வளர விரும்புபவர்கள் இங்கு போகலாம். இங்கு முருகன் 6 முகங்களுடன் 12 கைகளுடன் காட்சியளிக்கிறார். ஒவ்வொரு முகமும் வெவ்வேறு பக்கங்களில் திருப்பியிருப்பது போல அனைத்து ஆயுதங்களையும் ஏந்தியவாறு ஜெயபரம்பராக ஞானமும் வீர வணங்கும் பக்திக்கும் ஒத்த ரூபம். பக்தர்களின் மனம் தெளிந்து வாழ்க்கையில் சரியான வழிகாட்டுதல் கிடைக்கும். இங்கு வழிபட்டால் மன அமைதி ஏற்படும், மனம் தெளிவாகும், நல்ல தீர்மானங்களை எடுக்க முடியும். ஆறாவது பழமுதிர் சோலை செல்வ பாக்கியம் தரும் ஸ்தலம்.
இயற்கையால் சூழப்பட்ட இந்த தலத்தில் முருகன் வள்ளி மற்றும் தெய்வானையை இணைத்துச் சேர்த்துள்ளார். குடும்ப நலமும் செல்வ வளமும் வேண்டியவர்கள் இங்கு தரிசனம் செய்யலாம். இங்கு முருகன் வள்ளி மற்றும் தெய்வானை அம்மைகளுடன் திருமண பாவனையில் வீற்றிருக்கிறார். முகத்தில் மெல்லிய புன்னகை, வரமளிக்கும் கரங்கள், ஒரு கையில் வேல், மற்றொரு கையில் பட்டாபிஷேக ஆசிர்வாதம். சந்தோஷ குடும்பம், செல்வ வளம், மகிழ்ச்சி தரும் ரூபம், இயற்கை வளம் நிறைந்த சூழலில் உள்ள தெய்வீக இடம். இங்கு வழிபட்டால் குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், வருமானம் பெருகும், குழந்தைகளுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும், குடும்ப திருஷ்டி நீங்கும். இந்த ஆறு திருத்தலங்களும் ஆறு படை வீடுகளாக முருகப்பெருமான் பக்தர்களுக்கு வழங்கும் ஆறு பாக்கியங்கள். வெவ்வேறு தேவைகளை பூர்த்தி செய்யும் இந்த தலங்கள் பக்தி உள்ளத்தோடு செல்லும் போது உங்கள் வாழ்வில் உள்ள அனைத்து பிரச்சனைகள் நீங்கும், மனதில் தெளிவு உண்டாகும், தீய எண்ணங்கள் வராது, எதிரிகள் தொலைவர், குடும்பத்தின் கடன் பிரச்சனை தீரும், வீடு நிலம் வாங்கும் பாக்கியம் வரும், தொழிலில் வளர்ச்சி ஏற்படும், உறவுகள் மேம்படும், குடும்ப ஒற்றுமை மேலோங்கும், கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் நீங்கும். முருகனின் ஆறுபடை வீடுகள் ஆறு விதமான ஆன்மீக பாக்கியங்களை நமக்கு தருகின்றன. ஒவ்வொரு பக்தனும் தனது வாழ்வில் ஒரு முறையாவது இத்தலங்களை தரிசித்து வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் அருளை பெற வேண்டும். அவன் கையில் வேல், அது நம் அச்சங்களை வெல்லும். அவன் வாசலில் மயில், அது நம் அகங்காரத்தை அடக்கும். அவன் வார்த்தை நம் வாழ்வில் வெளிச்சம் தரும். அவன் அருள் நமக்கு பாக்கியங்கள் தரும். சரவண பவா முருகப்பெருமான் அனைவருக்கும் அருள் புரிவாராக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நட்புகளுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் செய்யவும். ஓம் சரவண பவா என்று கமெண்டில் பதிவு செய்யவும். நன்றி, வணக்கம். ஆன்மீக புரிதலில் உங்கள் Helloo Chandran.